வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் உள்ள பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்பது ஜோதிர்லிங்கங்களை ஒரே பயணத்தில் தரிசிக்க அருமையான வாய்ப்பு. அதுவும் ula rail என்ற தனியார் ரயில் அமைப்பு மூலமாக, அதுவும் இந்த மகா சிவராத்திரி சமயத்தில். இந்த சுற்றுலா பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்தியாவில் பாரத் கௌரவ் ட்ரெயின்ஸ் அப்படிங்கிற அமைப்பின் கீழ் சுற்றுலாவை மேம்படுத்தும் வசதியில், அதாவது பல்வேறு தனியார் நிறுவனங்கள் அந்த ரயில்வேக்களை குத்தகைக்கு எடுத்து தனியாக நடத்துகின்றன. இந்த ட்ரெயின்ல அந்த வண்டிக்குன்னு புக் பண்ணவங்களை தவிர மொத்த யாரும் அதில் ஏற முடியாது. அந்த ட்ரெயினுடைய வடிவமைப்பே வேற மாதிரி இருக்கும். நீங்க இந்த படத்துல பார்க்கலாம். சோ ula rail என்பது அப்படி ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு மூலமாக கிட்டத்தட்ட பல்வேறு சுற்றுலாக்களை மாதந்தோறும் நடத்தி வருகிறார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு சுற்றுலாவில ஒரு சிறப்பான சுற்றுலா தான் இந்த மகா சிவராத்திரி சமயத்தில் ஒன்பது ஜோதிர்லிங்கங்களை, அதாவது நவ ஜோதிர்லிங்க யாத்திரை அப்படிங்கிற பெயர்ல ஒரு சிறப்பு சுற்றுலா ஏற்பாடு செய்திருக்கார்கள். இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நிறைவடையும் நாள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த சுற்றுலா தொடங்கும் இடம் பாத்தீங்கன்னாக்கா கோவை வடக்கு ஸ்டேஷன், அதாவது கோயம்புத்தூர் நார்த் ஸ்டேஷன்ல இந்த சுற்றுலா ரயிலானது, சிறப்பு ரயில் சுற்றுலாவானது அங்கிருந்து தொடங்குகிறது. எந்த ரூட் எல்லாம் இந்த ட்ரெயின் கவர் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த கோவை வட வடக்குல தொடங்கக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது அப்படியே நேரா போத்தனூர் வந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, திண்டுக்கல், அப்புறம் வந்து விருத்தாச்சலம், விழுப்புரம், சென்னை எக்மோர், அப்புறம் வந்து விஜயவாடா, இந்த ரூட்ல போகுது. திருப்பி வரும்போது இதே ரூட்ல வந்து நீங்க கோவை வடக்கு வரைக்கும் திரும்ப இறங்கிக்கலாம். சோ தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதியில் உள்ள இந்த இதில் பயணம் செய்ய விரும்புபவர்கள்லாம் இந்த ட்ரெயின் எந்த ரூட்ல போகுதுன்னு பார்த்து உங்களுக்கு எது அருகில இருக்குதோ அந்த ஸ்டேஷன்ல வந்து நீங்க ஏறிக்கலாம். இந்த சுற்றுலாவில் பல்வேறு வகையான அந்த கோச்சஸ் எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான டீலக்ஸ் செகண்ட் ஏசி கிளாஸ், அதே போல கம்ஃபோர்ட் தேர்ட் ஏசி, அப்புறம் வந்து ஸ்டாண்டர்டு ஸ்லீப்பர், எக்கானமி ஸ்லீப்பர், இப்படி பல்வேறு தரப்பு மக்களுக்கும் ஏற்ற வகையில் அந்த கட்டணங்களை அமைத்து இந்த சுற்றுலா நடைபெற இருக்கிறது. இந்த சுற்றுலாவில் கவர் பண்ணக்கூடிய அந்த நவ ஜோதிர்லிங்கங்கள் என்னன்னு இப்ப பார்ப்போம். சிவபெருமானுடைய முக்கிய கோயில்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஜோதிர்லிங்கங்கள் வந்து மொத்தம் பனிரெண்டு. இந்த பனிரெண்டுல இந்த மூன்று மட்டும் தான் இதுல கவர் ஆகாது. அந்த மூன்று எது அப்படி கேட்டீங்கன்னாக்க, ஒன்னு தமிழ்நாட்டில் உள்ள Rameshwaram, இன்னொன்னு kasi யில் உள்ள Kashi Vishwanath, மூன்றாவது Kedarnath. இந்த மூன்று ஜோதிர்லிங்கங்களை தவிர மற்ற ஒன்பது ஜோதிர்லிங்கங்களும் ஒரே பயணத்துல கவர் பண்றாங்க. அதுதான் இந்த சிறப்பு ரயிலுடைய முக்கியத்துவம். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்க ujjaini, உஜ்ஜயினியில் உள்ள Mahakaleshwar, அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்க Omkareshwar, சோ அதை முடிச்சிட்டு அங்கே இருந்து Somnath, குஜராத்தில் உள்ள சோமநாதர் ஆலயம், பின்பு பாத்தீங்கன்னாக்கா புனேல உள்ள Bhimashankar ஆலயம், அப்புறம் நாசிக்கில் உள்ள Trimbakeshwar, அவுரங்காபாத்தில் உள்ள Grishneshwar, அவங்க nagnath என்று அழைக்கக்கூடிய அங்க ஒரு jyothirligam. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பார்லி Vaidyanath, Vaidyanath ஆலயம் வந்து ரெண்டு இடத்துல இருக்கு. இது பார்லியில் உள்ள Vaidyanath ஆலயத்தை இந்த டூர்ல கவர் பண்றாங்க. கடைசியாக ஆந்திராவில் உள்ள ஸ்ரீசைலம் அப்படிங்கிற இடத்துல உள்ள மல்லிகார்ஜுன சுவாமியும் இந்த சுற்றுலால கவர் பண்ணிடுறாங்க. சோ இப்படி ஒன்பது ஜோதிர்லிங்கங்களையும் ஒரே பயணத்துல கவர் பண்றதுனால இது வந்து சிறப்பு ula rail நவ ஜோதிர்லிங்க யாத்திரை என்று அழைக்கப்படுது. இது ஒரு தனியார் ஸ்பெஷல் ட்ரெயின் என்பதால் மற்ற நபர்கள் யாரும் இதில் ஏற முடியாது. சோ ஸ்லீப்பர் கிளாஸ்ல மற்றவருடைய தொந்தரவு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா இதுல டூர் மேனேஜர் மற்றும் கேட்டரிங் எல்லாமே இந்த ட்ரெயின்லயே வருது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பாதுகாவலர்களும் இந்த ட்ரெயின்ல வருவாங்க. இந்த சுற்றுலாவில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு நேரடியாக போன் செய்து உங்களுக்கு தேவையான இருக்கைகளை நீங்கள் ஃபில்அப் செய்து கொள்ளலாம். அல்லது இந்த rail tourism டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்ல போயும் நீங்க கூடுதல் விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ட்ரெயின்ல ஒவ்வொரு நபருக்கான கட்டணத்தை பல்வேறு விதங்கள்ல நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இதுல வந்து deluxe second A C, comfort third A C, அப்புறம் வந்து standard sleeper class, budget sleeper class அப்படின்னு இத்தனை கேட்டகரியா அமைச்சிருக்கிறாங்க. இதுல பட்ஜெட் கேட்டகரியா வரதுல வந்து ஒரு நபருக்கு இருபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து தொடங்குகிறது. தனிநபரா வருபவருக்கு ஒரு கட்டணம், இரண்டு பேராக அதாவது கணவன் மனைவியாகவோ அல்லது இரண்டு நண்பர்களாகவோ வந்தீங்கன்னா அவர்கள் ஒரு கட்டணம், மூன்று நபர்களாக வரும்போது அவர்கள் ஒரு கட்டணம். சோ இந்த கட்டணம் கொஞ்சம் சிறு சிறு வேறுபாடு இருக்கும். அது என்னன்னு இப்ப சொல்லிடுறேன். அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு. பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைய அழைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவர்களுக்கு கட்டணம் முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது. கம்ஃபர்ட் தேர்ட் ஏசியில பாத்தீங்கன்னாக்கா நீங்கள் தனிநபராக வந்தால் நாற்பத்தி எட்டு முன்னூறு, இரண்டு நபராக வந்தால் முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம், மூன்று நபராக வந்தால் முப்பத்தி எட்டு அறுநூறு, குழந்தையாக இருந்தால் இருபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதை சொல்லக்கூடிய கட்டணம் ஒண்ணு ஒண்ணு ஒரு நபருக்கான கட்டணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல ஸ்டாண்டர்ட் ஸ்லீப்பர் கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தனிநபராக வருபவர்களுக்கு, இரண்டு பேராக வருபவர்களுக்கு நபர் ஒருவருக்கு முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு, மூன்று பேராக வருபவர்களுக்கு ஒரு நபருக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு, குழந்தையாக இருந்தால் இருபத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இது போக
பட்ஜெட் ஸ்லீப்பர் அப்படிங்கிற பேரில் பெரியவர்களுக்கு இருபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதும்.
குழந்தைகளுக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரங்கிற பேர்ல வந்து குழந்தைகளுக்கும் வசூல் செய்யறாங்க. சோ இந்த கட்டணங்கள் எல்லாம் உங்களுக்கு மூன்று வேளை ட்ரெயின்ல சைவ உணவு உட்பட, சாயங்காலம் ஸ்நாக்ஸ் ட்ரெயின்ல மட்டும், மற்றும் சுற்றி காட்டுவதற்கு டூர் மேனேஜர், தங்குமிடங்களில் போதுமான தங்கும் வசதி, சுற்றி காட்டுவதற்கான வாகன ஏற்பாடு அனைத்துமே இந்த சுற்றுலா கட்டணத்தில் அடங்கிவிடும்.
இந்த சுற்றுலா சார்பாக உங்களுக்கு கூடுதல் தகவல் தேவைப்பட்டாலும் சரி, இந்த சுற்றுலால புக் பண்றதுக்கும் இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு போன் பண்ணி டைரக்டா நீங்களே புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த rail tourism டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்ல போயும் போதுமான விவரங்களை நீங்க சேகரிச்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் அற்புதமான மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்த நவ ஜோதிர்லிங்க யாத்திரையை நீங்கள் தவற மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் இது போன்றதொரு சுற்றுலா தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.